என் அருள் சக்தியை உன் உயிரோடு இணைப்பதற்காகத்தான் இந்த வேலை தொட செய்தேன். நாளை உன் கரத்தில் ஒன்றை கொடுப்பதற்காகத்தான் இந்த வேலை தொட செய்தேன். உன் மனக்குழப்பத்தை நீக்கி உன் மனதை அமைதியாக்கி உன் செயல்கள் அனைத்திலும் ஊக்கத்தை கொடுத்து தெய்வீக அனுமதியை அளிப்பதற்காகத்தான் இந்த வேலை இப்பொழுது நான் உன்னை தொட செய்திருக்கின்றேன். இந்த ஆசிர்வாதம் இன்றைய தினத்தில் உனக்கு கிடைத்திருந்தால் நீ பெரும் பாக்கியசாலி. இந்த வேலை நீ தொட்டு விட்டாய் என்றால் உன் மன உறுதியையும் உன் நம்பிக்கையையும் இந்த முருகனுடைய மனதலைகளுக்குள் இணைப்பதற்கான ஒரு அறிகுறி. நீ எதிர்பார்க்கப்பட்ட அனைத்து விஷயங்களும் இனி நல்லபடியாக நடக்கும். நீ நினைத்திருந்தாய் சில விஷயங்கள் உடனடியாக நடக்க வேண்டும், கிடைக்க வேண்டும், உன் வாழ்க்கையில் இனியும் தாமதம் இருக்கக்கூடாது என்று. அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இனி எந்த தங்கு தடையும் இன்றி நிச்சயம் நடக்கும். வேல் என்பது நம்பிக்கையின் ம மையம். அதை தொடுகின்ற இந்த நொடி உன் உடலில் ஒரு சக்தி அலை எழும்பும். அந்த அலை உன் வாழ்க்கையின் தடைகளை எல்லாம் உடைத்து பாக்கியத்தின் கதவை தானாகவே திறக்கும். அவலங்கள் அகலும். நீ சந்தித்த கஷ்டங்கள் தாமதங்கள் அனைத்தும் கரைந்து விடும். வேல் என்பது தீய ஆற்றலை அழிக்கும் சக்தி. நீ குறைந்த இருந்த உன் ஆற்றல், உன் மன உறுதி, ஆவல் மீண்டும் எழப்போகின்றது. ஒவ்வொரு முறை நீ உன்னுடைய உள்ளத்தை கண்ணாடியாக தெளிவாக இனி பார்க்க கூடும். வேல் உன்னோடு இருக்கும் பொழுது யாராலும் உன்னை தீங்கு செய்ய முடியாது. உன் மனம், உன் வீடு, உன் வாழ்க்கை எல்லாவற்றிற்கும் அது தெய்வீக கவசமாக இருக்கும். அப்படிப்பட்ட கவசத்தை இன்று உன்னை சுற்றி இருக்கும்படி நான் அனுமதி கொடுத்து விட்டேன். உன் இதயத்தில் ஒளி பிறக்கும், வெளிச்சம் பிறக்கும் நேரம் இது. உன் கவலைகள் எல்லாம் கரைத்து இந்த தெய்வீக அனுமதியை நான் கொடுத்து உன் வாழ்க்கையை இனி செழிப்பாக்குவேன், சௌக்கியமடைய செய்வேன். நீ கூனி குறுகி நின்ற இடங்களெல்லாம் இனி கம்பீரத்தின் குறியீடாக மாறும். உன் உள்ளத்தில் நீ மறைத்து வைத்திருந்த அத்தனை கவலைகளும் இனி காணாமல் போகும். உன் விதியின் கோடு இப்பொழுது மாறப்போகின்றது. எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் முருகா நன்றி என்று மனமுருகி நீ எனக்கு நன்றி சொல்லக்கூடிய நேரம் இது. நாளைய தினம் உன் கையில் கிடைக்கப் போகின்ற அந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையை எழ செய்யக்கூடியது, உன்னுடைய மனதிற்கு நிம்மதியை கொடுக்கக்கூடியது, செல்வ செழிப்போடு உன்னை வாழ வைக்கக்கூடியது. இனிமேல் எந்த ஒரு தடையும் உன் வாழ்க்கையில் இல்லாமல் புது புது நன்மைகளை உருவாக்கக்கூடியது. ஆன்மீகத்தின் அர்த்தத்தை உன் மனதிற்குள் விளங்க செய்யக்கூடியது. இப்படி ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு அதிசயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க இந்த முருகன் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் நிறைந்து இருக்கின்றேன் என்பதை நிரூபித்து கொண்டே இருப்பேன். இன்று நான் உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த வாக்கு எல்லோருக்கும் சுலபத்தில் கிடைத்து விடுவது இல்லை. சிலர் பார்ப்பார்கள், சிலர் தள்ளி விடுவார்கள், சிலர் தாண்டி செல்வார்கள். ஆனால் நீ மட்டுமே என் மீதான அதிக பக்தியை கொண்டு உள்நுழைந்திருக்கின்ற அதுதான் இந்த முருகனுடைய தெய்வீக சக்தி. அதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் அமைதியையும் நம் நன்மையையும் கொடுக்க செய்யக்கூடியது. உன்னை கஷ்டப்படுத்துபவர்களை நினைத்து, தொல்லை கொடுப்பவர்களை நினைத்து எல்லாம் கலங்கி நிற்காதே. அவர்களுக்குள்ளும் மாற்றத்தை நான் ஏற்படுத்துவேன். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், திருப்பம் இனிமேல் வரும். எல்லாமே வியப்பையும் ஆச்சரியத்தையும் உனக்கு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். உன் விருப்பங்கள் அனைத்தையும் இது நிறைவேற்றக்கூடிய வாக்கு. இந்த வேலின் பலன் எப்படிப்பட்டது, இந்த வேலின் சக்தி எப்படிப்பட்டது என்பதை ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையில் நீ இனி உணர்வாய். உன் கண்ணில் நான் தென்பட்டு கொண்டே இருப்பேன். காணும் இடமெல்லாம் வெற்றிக்கான இடமாக அமையும். நல்லது நடக்கும்.